உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் வாழ்வில் எதிர்நோக்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தையும் உங்கள் பாதையை விட்டு விலக்கி வைக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து கணபதி எனும் சொல்லில் கா என்பது ஞானத்தை குறிக்கிறது, ஞா என்பது ஜீவர்களின் மோட்சத்தை குறிக்கிறது, பதி எனும் பதம் தலைவன் என்று பொருள்படுகிறது. கணங்களுக்கு பதி அவர்தான் கணபதி. இதை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி பழகி கணபதியை வணங்கி நற்பலனை எட்டலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி பதினாறாவது நாள். இன்று புனித வெள்ளி, கிறிஸ்துவர்களுடைய பண்டிகை தினம். திருப்பரங்குன்றம் முருகன் வைரத்தில் சென்னை மல்லீஸ்வரர் விடையாற்று விழா, திருத்தணி முருகன் கிளிவாகன சேவை, அரசு விடுமுறை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி சதுர்த்தி மாலை ஆறு இருபத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்தரட்டாதி ரேவதி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதன் அஸ்தமனம் வேலையில் தொழிலில் சிக்கல்களை எதிர்கொள்ளும் ஆறு ராசிகள். ஜோதிடத்தில் ஞானத்தின் கடவுளாக புதன் கருதப்படுகிறார். அறிவாற்றல், பேச்சு திறன், மற்றவர்களை வசப்படுத்தும் திறன் ஆகிய குணங்களை கொடுக்கும் காரணியாக புதன் இருக்கின்றார். புதனின் அருள் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறுவது சாத்தியம் இல்லை. ஜோதிடத்தின் ஞானத்தின் கடவுளாக புதன் கருதப்படுகிறார். இவர் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு மேஷ ராசியிலே புதன் அஸ்தமனம் ஆகின்றார். இந்த அஸ்தமனம் பெறுவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட போகிறது என்பதை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷ ராசி புதன் அஸ்தமன பலன்கள். மேஷ ராசியினருக்கு புதனின் அஸ்தமனத்தால் தொழிலில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வேலை பலு காரணமாக மன அழுத்தம் அதிகமாகும். வேலையை மாற்றும் எண்ணம் மீண்டும் மீண்டும் தோன்றும். எனினும் கவலைப்பட தேவை. நம்பிக்கை வைத்து கவனங்களை கவனமான முடிவுகளை எடுப்பதன் மூலமாக தடைகளை வெல்லலாம். முதலீடு செய்யும் முன் நன்றாக கலந்து ஆலோசிக்கவும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கான புதன் அஸ்தமன பலன்கள். மிதுன ராசிக்காரருக்கு புதனின் அஸ்தமனம் வாழ்க்கையில் பல சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்மறை எண்ணங்களால் மனதிலே சோர்வு ஏற்படும். வேலை பலு அதிகமாக இருப்பதால் உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். எனினும் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் காரணமாக பிரச்சனைகள் எளிதாக சமாளித்து விடுவீர்கள். அடுத்தது கடக ராசி. கடக ராசிக்கான புதன் அஸ்தமன பலன்கள். கடக ராசியினருக்கு புதனின் அஸ்தமனம் காரணமாக வேலையிலே பல விதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உயர் அதிகாரிகள் உங்கள் வேலை திருப்தி அடையாமல் போகலாம். இதனால் உங்களுக்கு மனசோர்வு ஏற்படலாம். வேலையை மாற்றலாம் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். எனினும் நம்பிக்கையோடு இருக்கவும். அடுத்தது கன்னியா ராசி. கன்னி ராசிக்கான புதன் அஸ்தமன பலன்கள். கன்னி ராசியினருக்கு புதன் அஸ்தமனம் காரணமாக பணியிடத்தில் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். நீங்கள் திட்டமிட்ட வேலை சரியாக நடக்காமல் காலை வாரி விடலாம். எனினும் தன்னம்பிக்கையை இழக்காமல் உங்கள் வேலையை தொடரவும். பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீர்க்கப்பட்டு உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கான புதன் அஸ்தமன பலன்கள். விருச்சிக ராசியினருக்கு புதன் அஸ்தமன கெடு பலன்கள் கொடுக்கும்.
மன அழுத்தம் அதிகரிக்கலாம். பணி அழுத்தம் காரணமாக வேலையே விட்டு விடலாம் என்ற எண்ணம் கூட தோன்றும். மூத்த அதிகாரிகள் உடனான உறவுகள் பாதிக்கப்படும். எனினும் தன்னம்பிக்கையை இழக்காமல் உங்கள் பணியை தொடர்ந்து சிறப்பாக செய்யும் பட்சத்தில் விரைவில் அதற்கான பலன்கள் கிடைக்கும். முதலீடு செய்யும் முன் நன்றாக யோசித்து செய்யவும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கான புதன் அஸ்தமன பலன்கள். மகர ராசிக்கு புதனின் அஸ்தமனம் காரணமாக வேலையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். சக ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் ஒத்துழைப்பு பெறுவது கடினமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு திருப்திகரமாக இருக்காது. கடின உழைப்புக்கு பலனும் கிடைக்காது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கான புதன் அஸ்தமன பலன்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதனின் அஸ்தமனம் வாழ்க்கையில் சோதனை காலகட்டத்தை கொடுக்கும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். மேல் அதிகாரிகளுடைய அதிர்ச்சியை சம்பாதிக்கும் வாய்ப்பு உண்டு. எனவே வேலையில் எச்சரிக்கையாக இருக்கவும். கவனமாக இருந்தால் பல பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களுக்கு அருமையான பலன்களையும் கடுமையான பலன்களையும் முன்கூட்டியே தெரிவித்து உங்களை தயார்படுத்தி அந்த மனநிலைக்கு கொண்டு வந்து உங்களை காக்கிறது என்றால் இது வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படும் ஜோதிடத்தால் மட்டும்தான் சாத்தியம். இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வந்து செல்லும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகளின் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் உகந்த நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து செல்லும்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உகந்த நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர் பக்க பலமாக இருப்பார்கள். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேடி வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புகழ் கௌரவம் கூடும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புது ஏஜென்சியை எடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். புகழ் கௌரவம் கூடும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனுபவ பூர்வமாகவும் அறிவு பூர்வமாகவும் பேசி எல்லோரையும் கவர்வீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி எல்லோரையும் கவர்ந்து விடுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். கேட்டை ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மதிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மதிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். பழைய நண்பர்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைக்க திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய நண்பர்கள் தேடி வருவார். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களோடு வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சகோதரர்களுடைய ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியில் செல்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களோடு வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களுடைய ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியே செல்வதை தவிர்க்கவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாக முடியும்.
ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளிடம் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மரை வழிபட சிறப்புகள் அதிகம் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்களில் சாதகமாக முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினருடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலம் ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளும் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு. தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொலைதூரத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவை ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விற்பனை சூடு பிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நல்லது. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவை ஒன்று துணிச்சலுடன் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விற்பனை சூடு பிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நல்லது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு.
பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அபிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்யும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நா. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் அவர்கள் இன்று மதியம் வரை சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது, மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தீ தீட்சிணையை குறை குறைப்பதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு கை கொடுக்கும் என்பதை மீனராசி அன்பர்கள் மறந்துவிடக்கூடாது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.